Natham அருகே ஆண்கள் மட்டும் பங்கு பெறும் உருண்டை சோறுடன் கூடிய கிடாக்கறி விருந்து திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. dindigul மாவட்டம் natham அருகே பாத சிறுகுடியில் பொன்னர் சங்கர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பல நூறு ஆண்டுகளாக கறிவிருந்து திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த வித்தியாசமான திருவிழாவில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்று உருண்டை சோறுடன் கூடிய கறிவிருந்தை சாப்பிடுவார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான கறிவிருந்து திருவிழா நள்ளிரவில் தொடங்கியது. இந்த திருவிழாவில் ஏராளமான ஆண் பக்தர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வழங்கிய 101 ஆடுகளை சுவாமிக்கு பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. பின்னர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஆடுகளை உரித்து சுத்தம் செய்து சமைத்தனர். சமையல் அனைத்தும் முடிந்த பின்னர் சாதத்தை உருண்டையாக பிடித்து சாமிக்கு படைக்கப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு படைக்கப்பட்ட உருண்டை சாதத்தை மின்விளக்கை அணைத்துவிட்டு வானை நோக்கி பக்தர்கள் எறிந்தனர். இதைத் தொடர்ந்து 5000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு கறி விருந்து பரிமாறப்பட்டது. இந்த வினோத விழாவில் சிறுமிகள் முதல் முதியவர்கள் வரை பெண்கள் யாரும் கலந்து கொள்ள அனுமதியில்லை. நள்ளிரவில் நடைபெற்ற இந்த வினோத திருவிழாவில் பாத சிறுகுடி, குமரப்பட்டி, புத்தூர், natham, குட்டூர், மாம்பட்டு உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமத்தை சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டும் பங்கேற்றனர்.
dindigul மாவட்டம் natham வட்டம் நடுமண்டல கிராமம் புதுப்பட்டி பஞ்சாயத்து பாதசுருடி அருள்மிகு பொன்னர் சங்கர் ஆடிப்படையலை முன்னிட்டு அதிக விமர்சனம் நடைபெற்று கொண்டிருக்குது. இது 200 ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருஷ வருஷம் நன்மை, ஊர் நன்மை வேண்டி இயற்கை செழிக்க வேண்டும் என்கிறதுக்காக வருஷ வருஷம் ஆடிப்படையல் கொண்டாடப்படுகிறது. ஒரு 5000 பேர் கலந்து கொண்டு நடு இரவு 12 மணிக்கு எரிசோறு விடுவோம். அது லைட்டெல்லாம் மின் விளக்கு அமைத்து கொண்டு எரிசோறு விட்டவனே மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கப்படும். இது ஆண்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய விசேஷங்கள். பெண்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது பல ஆயிரம் 200 வருஷமாக இது ஆண்கள் மட்டும் பங்கேற்கிற விசேஷமாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இது விமர்சனமாக மாற்றி போய்கொண்டே இருக்கும். எங்கள் ஊர் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.